இப்பொழுது எங்களுடைய சாண்டோ சங்கரதாஸ் தேசிய கொடியினை ஏற்றுகின்ற நிகழ்வு இப்பொழுது ஏசியன் விளையாட்டுக் கழகத்தினுடைய கொடியினை எங்களுடைய ஏசியன் விளையாட்டுக் கழகத்தினுடைய உப தலைவர் மதனசாந்தனும் ஏசியன் பிரீமியர் லீக்கினுடைய கொடியினை எங்களுடைய அந்த வகையிலே தொடர்ந்து எங்களுடைய நிகழ்வின் சிறப்பு அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரதேச சபையினுடைய செயலாளர் சர்வேஸ்வரன் ஐயா அவர்களை அன்புடன் சுடரினை ஏற்றுவதற்காக அழைக்கின்றோம். அந்த சுடரேற்றுகின்ற நிகழ்வில் எங்களுடைய சர்வேஸ்வரன் ஐயா அவர்களும் பங்கு பெற்று இருக்கின்றார். தொடர்ந்து எங்களுடைய இந்த நிகழ்வில் கௌரவ அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சாண்டோ சங்கரதாஸ் மல்யுத்த விளையாட்டுக் கழகத்தினுடைய பயிற்றுவிப்பாளர் டி திருச்செல்வம் அவர்களுடைய ஏசியன் பிரீமியர் லீக்கினுடைய தலைவர் நவநீதன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம் சுடரனை ஏற்றி வைப்பதற்காக. தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போட்டியாக சிறப்பான முறையிலே ஆரையம்பதி சாண்டோ சங்கரதாஸ். தொடர்ந்து எங்களுடைய பிரவீன் அவர்களுக்கான ஒரு நினைவு பரிசினை எங்களுடைய ஏசியன் பிரீமியர் லீக்குடைய தலைவர் நவநீதன் அவர்கள் வழங்கி வைப்பார். தொடர்ந்து பிரவீன் அவர்களை தேசிய சாதனை வீரராக இந்த இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் திருச்செல்வம் அவர்களை மிகவும் நினைவு கூர்ந்து பாராட்ட வேண்டும். உண்மையில்
இருந்தாலும் இந்த நிகழ்வு உண்மையிலே ஒரு சந்தோஷமான நிகழ்வு. என்னன்னு சொன்னால் உண்மையிலே நானும் கொடுத்து வச்சேன்னு தான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் நானும் பிரதேச செயலாளராக இருக்கிற இந்த காலப்பகுதியில் இப்படி ஒரு சாதனை ஒன்று நான் பிறந்த மண்ணில் நான் பிரதேச செயலாளராக இருக்கிற இந்த பிரதேசத்தில் இருக்கிறதுன்றது எனக்கு சரியான ஒரு சந்தோஷமும் பெருமையும். உண்மையிலேயே மல்யுத்தம் என்று சொல்கிற ஒரு விஷயத்தை நான் எப்படி பார்க்குறேன்னா மிகவும் ஒரு தூரத்தில் தான் பார்த்து கொண்டிருந்தேன். நான் இவ்வளோ காலம் டிவியில் தான் கூடுதலாக பார்க்குறது. அப்படி பார்த்து கொண்டிருந்தது இப்படி ஒரு மல்யுத்தம் மல் மல்யுத்தம்னு சொன்னால் நாங்கள் டிவியில் பார்க்குற ஒரு ப்ரோக்ராம். ஆனால் இன்றைக்கு இந்த சாதனைன்றது நான் உண்மையாக இந்த வாட்ஸ்அப்போட தான் நான் முதல் முதலாக அறிய கிடைச்சது. உண்மையாக சரியான சந்தோஷமாக இருந்தது. அதே இது எவ்வளோ கிட்ட வந்துட்டு கைக்குள்ளே வந்துட்டு இந்த வெற்றி எங்கட கைக்குள்ளே வந்துட்டு அந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க சொந்தக்காராக்கள் எங்கட மண் என்று சொல்லக்குள்ள இன்னும் சரியான ஒரு பெருமையாக இருக்குது.
உண்மையிலேயே இறைவன் எங்களை படைச்சது சாதிக்கிறதுக்காகத்தான். சாதிக்கிறது சாதிக்கிறதுக்காக.
அந்த கழகங்களினுடைய தலைவர்கள் சிறப்பான முறையில் செயற்பட்டு ஆரையம்பதி ஏசியன் விளையாட்டுக் கழகத்தில் உள்ள சிரேஷ்ட கனிஷ்ட வீரர்கள் அனைவரையும் சிறப்பான முறையிலே இந்த விளையாட்டுத் துறையிலும் ஏனைய துறைகளிலும் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும் சபையினுடைய செயலாளர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். எங்களுடைய இந்த சிறப்பான நிகழ்வுகளை அதுபோன்று எங்களுடைய ஏசியன் விளையாட்டுக் கழகம் தொடர்ச்சியாக பல்வேறு சாதனைகளை நிகழ்த்த வேண்டும். சாதனையாளர்கள் பலரும் தொடர்ச்சியாக கௌரவிக்கப்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து தொடர்ந்தும் இந்த நிகழ்வுகளோடு இணைந்திருக்க வேண்டிக் கொள்கின்றோம்.